இன்று கார்பரேட் கம்பெனியுடைய ஆதிக்கம், ஆன்லைன் வணிகத்தினுடைய ஆதிக்கம், பட்டாசு தொழிலை ஆன்லைன் பயன்படுத்தக்கூடாது, நீதிமன்ற உத்தரவை மீறி ஆன்லைன் வர்த்தகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுபோன்ற அநீதிகளை தட்டி கேட்பதற்கு, வணிகர்களை ஒருங்கிணைப்பதற்கு இந்த மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் மிக துல்லியமாக செயல்பட இருக்கிறார்கள். ஆகவே மத்திய மாநில அரசுகளை கார்பரேட் கம்பெனிகள் ஆதிக்கத்திலிருந்து சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு அழுத்தமான கோரிக்கையை இந்த மாவட்டத்திலே முடிவெடுத்திருக்கிறோம். அதே போன்று ஜிஎஸ்டி வரி விதிப்பு நான்கு கட்டமாக இருக்கின்ற கட்டம் மாறியிருக்கிறது. ஆனால் சட்ட விதிகளிலே அவதாரம் போடுகின்ற நிலை மாற்றப்படவில்லை. சாமானிய எளிய வணிகர்களுக்கு கூட ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் என்று சொன்னால் சட்டம் ஐநூறு ரூபாய் என்று சொல்லுகிறது. ஆனால் அதிகாரிகள் பத்தாயிரம், இருபதாயிரம், ஐம்பதாயிரம் என்று அந்த வழக்குகளை பதிவு செய்யும் என்று மிரட்டப்படுகிறார்கள். ஆகவே அந்த நிலைப்பாடுகளை அப்புறப்படுத்துவதற்கு சட்ட திருத்தமும் எளிமைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். தொடர்ந்து சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு அரும்பாடுபடும் செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொடர்ந்து ஆன்லைன் வர்த்தகத்தை வந்து தடை பண்ணி நிறைய குரல் கொடுத்தாங்க. தொடர்ந்து அதிக அதிகமான
ஆன்லைன் வர்த்தகத்தின் மூலமாக எங்களுடைய வணிகம் கடுமையாக சுரண்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதை எதிர்ப்பதற்கும் போராடி கொண்டிருக்கிற அமைப்பு தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பட்டாசு ஆன்லைன் வியாபாரம் செய்கின்றால் பாதுகாப்பே இல்லாத நிலை இருக்கிறது. ஆனால் அதற்கு நீதிமன்றம் உத்தரவு இருக்கிறது. அதை சைபர் கிரைம் காவல் ஐஜி இடத்திலே புகார் கொடுத்திருக்கிறோம். அதையும் தாண்டி ஆன்லைன் வர்த்தகத்திலே பட்டாசு வியாபாரம் நடைபெறுவதாக நேற்று பத்திரிகை செய்தியிலே பார்த்திருக்கிறோம். இந்த அநீதியான கொள்கையை அரசு துறை அதிகாரிகள் இரும்பு கரம் கொண்டு ஒழிக்கப்பட வேண்டும். கார்பரேட் கம்பெனிகள் லாபிகளை கண்டு அரசு துறை அதிகாரிகள் அச்சப்படுகிறார்கள் என்றுதான் என்ன தோணுகிறது. சாமானிய வணிகர் என்று சொன்னால் உடனடியாக கடைக்கு சீல் வைப்பு, அவதாரம் என்று வரக்கூடிய அதிகாரிகள் சட்டத்தை மீறி கொண்டு ஆன்லைன் மூலமாக வணிகம் செய்கின்ற வர்த்தகம், அந்த ஆன்லைன் வர்த்தகத்தினுடைய உரிமையாளரை வழக்கு பதிவு செய்து சிறைகளை தள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த மாவட்டத்தின் மூலமாக வலிமையாக அழுத்தமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
தீபாவளி பண்டிகை வந்து பட்டாசு கடைகள் வைக்கிறதுக்கு வந்து அதிக கட்டுப்பாடு போட்டிருக்காங்க. அதிகாரிகள் வந்து லஞ்சம் அதிகமாக கேட்கறதா ஒரு குற்றச்சாட்டு.
அதாவது சட்ட விதிகளை கூட்ட கூட்ட லஞ்சம் தான் அதிகமாகும். பட்டாசு வியாபாரம் என்பது பத்து தினங்கள் நடைபெறுவது. அந்த அந்த பொருளை வாங்கி விற்பனை செய்யவில்லை என்று சொன்னால் அது லாஸ் வந்து வியாபாரிகளுக்கு மட்டுமல்ல அரசுக்கும் சேர்ந்தால் லாஸ் ஆகும். ஆகவே அது போன்ற நிலைப்பாடுகளை மாற்றி உடனடியாக பட்டாசு லைசன்ஸ் தருவதற்கு அரசு ஆவண செய்யப்பட வேண்டும். சட்ட விதிகளை தளர்வு செய்து பாதுகாப்பு தன்மையோடு அந்த வணிகத்தை செய்வதற்கும் வியாபாரிகள் முன்வர வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தீபாவளி பண்டிகை இனிப்பு வியாபாரம் அதிகமாக நடக்குது. உணவு பாதுகாப்பு துறையில் வந்து அதிகாரிகள் போய் அந்த இனிப்பு கடைகள் அதிகமாக சோதனை நடத்துறதுல நிறைய கடைகளை மூடிட்டு வராங்க. அதில் கலர் அதிகமாக சேர்க்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு.
அதாவது பேக்கரி, இனிப்பகம் இது போன்ற நிலைப்பாடுகள் பண்டிகை காலங்கள், தீபாவளி காலத்தை முன்னிட்டு அரசு துறை அதிகாரிகள் ஆய்வு செய்வார்கள். நியாயமான முறையில் ஆய்வு இருக்கப்பட வேண்டும். அது நீதிக்கு அப்பாற்பட்டு ஆய்வு என்ற அடிப்படையில வியாபாரிகள் மிரட்டப்படுவார்களோ இல்லை லஞ்சம் பெறப்படுவார்கள் என்று செய்தி எங்களுக்கு கேட்பார்களே ஆனால் அந்த அதிகாரியின் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு தயங்காது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.